நன்றாக நீந்தும் மீன் கூட கடலால், கடல் அலையால் கரைக்கு தள்ளப்படுகிறது. ரொம்ப கஷ்டப்படுவோம், ரொம்ப வேதனைப்படுவோம். ஆனா வருமானம் ஒண்ணு இருக்காது. அதுதான் துன்பம், துயரம். ஏற்கனவே எல்லா ஆசையும் நிராசையா போயிடுச்சு. மீனத்துக்கு உள்ளவங்களுக்கு எல்லா ஆசையும் நிராசையா போயிடுச்சு. அப்ப நிராசைன்னு என்ன அர்த்தம்? விரயச்சனி. அப்ப விரயச்சனில நமக்கு எதுக்குமே நல்லது நடக்கல. சுபகாரியங்கள் நடக்கும்னு எல்லா ஜோதிடரும் சொல்றோம். ஆனா சுபகாரியத்துக்கான வாழ்க்கை ஒண்ணும் நடக்கல. சரி, விரயச்சனி இல்லை, அப்ப ஜென்மச்சனிலையாவது எதை நடக்குமா? நிச்சயமாக நடக்கும். திருமணம் நடக்கும். ஜென்மச்சனில திருமணம் கண்டிப்பாக நடக்கும், உறுதியா நடக்கும். அதுல மாற்று கருத்து அல்ல. உங்க தசா பத்தி ஏற்கனவே உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு பக்கத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பத்து, தொழிலுக்கும் பத்து கர்மாதிபதி சனீஸ்வரர். அப்ப கண்டிப்பாக மீன ராசிக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் தடங்கள் குறையுங்க. தொழில் ரீதியாக தடங்கள் குறையும். திருமணங்கள் நிறையும், திருமணங்கள் வைபவங்கள் நிறையும், மங்கள மங்கள ஒளி ஒலிக்கும். அதுல மாற்று கருத்துல என்ன? பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல், பொருளாதாரம் கொடுக்கல் வாங்கல் மிக கவனமாக இருக்கணும். போக்குவரத்து கவனமாக இருக்கணும். குழந்தைகள் படிப்பு கவனமாக இருக்கணும். வெளிநாடு தாராளமா போகலாம். வெளிவாசம், வனவாசம், வெளிநாடு, தீர்க்கதரிசி, யோக நிலை, மார்க்கப்பத்து, கங்கை யமுனை தீர்த்தங்கள்ல நீராடுறது எல் ஏன்னா குரு தானே. அப்படியெல்லாம் மனதை திடப்படுத்திக் கொள்ளணும். அந்த மன மாற்றத்தை கொண்டு வந்துடணும். ஏழரை வந்துருச்சு, ஏழரை வந்துருச்சு, ஏழரை சனீஸ்வரர் வந்துட்டாருன்னு போட்டு புலம்ப கூடாது. எத்தனை எத்தனை மாற்று கருத்து இருக்குது. நம்ம முன்னோர்கள் கரெக்டா வழி வகுத்திருக்காங்க. இந்த கதவை அடைச்சா இந்த கதவு மறுகதவு திறக்கும் இல்லையா? மறுகதவு திறந்தே ஆகும். அதனால நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த ஜென்மச்சனி என்ன ரொம்ப கவனமாக இருப்பது யார் தெரியுமா? எந்த டேட்ல தெரியுங்களா? கண்டிப்பாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, முப்பத்தொன்னு மூன்று மார்ச் இந்த இருபத்தேழுல இருந்து முப்பத்தொன்னு ஒரு நாலு அஞ்சு நாளைக்குள்ள குழந்தைகள் பிறக்கு பார்த்தீங்களா? அந்த குழந்தைகள் பிறக்கக்கூடிய ஜனனம் செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு அருகில் உள்ள ஜோதிடத்தை கணித்து கொண்டு அவங்களுக்கு சிசரிங் பண்ணாலும் சரி, இல்ல ஆப்ரேஷன் பண்ணாம குழந்தைகள் பாக்கியம் வந்தாலும் சரி, இதை கவனமாக இருக்க கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த குரு பயிற்சி, அந்த சனி பயிற்சி நேரத்துல நாலு கிரகம் ஒரு பாவகத்துல அடங்கி உள்ளது. இப்ப மேச லக்கணம்னா பன்னெண்டுக்கு வந்துருது. மீன லக்கணம்னா மீன மீன லக்கணம்னா லக்னத்துக்கு வந்துருது. பாருங்க, மேச லக்கணம்னா லக்கணத்துக்கு பன்னெண்டுல நாலு பேர் வந்துடுறாங்க. மீன லக்கணம்னா லக்னத்திலேயே வேற வந்துடுறாங்க. கும்ப லக்கணம்னா ரெண்டுல நாலு கிரகம் இருக்காங்க. இத கும்ப லக்கணம், மேச லக்கணம், மீன லக்கணக்காரவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இது ஒரு ஆப்ஷன். அதே மாதிரி கன்னியா லக்கணக்காரவங்க கன்னியா லக்கணத்துக்கு வர்றவங்களும் கவனமா இருக்கணும். ஏன்னா கன்னியா லக்கணம்ங்கிறது ஏழு கூறியவங்க. அப்ப என்ன பார்ப்பாங்க, கன்னியா லக்கணத்துக்கு ஏழு என்னடா நாலு கிரகம் இருக்கிறா, இவன் எப்படா இருப்பான், இவன் எப்படா இருப்பா, அந்த கொஸ்டின் மார்க் வந்துடும். அப்ப அந்த கொஸ்டின் மார்க் வரும்போது என்ன ஆகும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் இல்லையா? அதனால அந்த குழந்தை பாக்கியத்துக்கு குழந்தை இந்த டெலிவரி பண்ணும் பொழுது எல்லாரும் கேட்பாங்கல்ல, ஜோசியரை நல்ல ஜோசியரை பார்த்து சிசரை பத்தி நிறைய சிசரிங் எல்லாம் பண்றாங்கல்ல. அப்ப அந்த சிசரிங் பண்ணும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து அந்த சந்திரனாவது நகண்டு, சந்திரன் தானே சீக்கிரம் மூவ் பண்ணி போயிடுவாரு, அவர் தான் அப்டேட்ல இருந்துகிட்டே இருப்பாரு. அப்டேட் பிளானட்னா சந்திரன் தானே. அந்த மாதிரி நேரங்கள்ல சிசரிங்க வைத்து கொண்டால் நிச்சயமாக இந்த மீன ராசி சனீஸ்வருடைய தாக்கத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் விநாயகர் பெருமான் வழிபாடு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கால பைரவர் வழிபாடு, குரு வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, குரு வழிபாடு, கண்டிப்பாக அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன், இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக ஆஞ்சநேயரை நல்லா கும்பிடுங்க. சனீஸ்வரனுடைய தாக்கங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். என்ன ஏழரை நடக்கும்போது ராகு ச ராகு திசையில சந்திரனோ சந்திர திசையில ராகுவோ கேதுவோ சனியோ மட்டும் இல்லாம பாத்துக்காங்க நேயர் பெருமக்கள். தயவு செய்து அவங்க மட்டும் தயவு செய்து கவனமா இருந்துகிட்டு மீதி என்ன மிதுன லக்கணம் மீன லக்கணம், மீன லக்கணம் மித கன்னியா லக்கணம், மிதுன லக்கணமும் கன்னியா லக்கணமும் அவங்களும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிட்டா நிச்சயமாக இந்த ஏழரைல இருந்து விடுபடக்கூடிய நேரம் கண்டிப்பாக அந்த தாக்கங்கள் குறையும். ஏழரைல இருந்து நம்மளை காப்பாற்ற முடியாத தாக்கங்கள் குறையும். ஏற்கனவே சனி சனீஸ்வரனுக்கு குரு நட்பு கிரகம், அப்ப அதனுடைய இன்னும் அந்த தாக்கங்கள் குறையும். ஏற்கனவே உங்க ராசிக்கு பத்துல வேற இருக்காரு குரு, வந்து உங்க ராசிக்கு கண்டிப்பாக உங்களுடைய குரு வந்து பத்துல இருக்காரு.
அப்ப பத்துல இருக்கும்போது நிச்சயமாக எல்லா பலனும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தான். நாலு கண்டிப்பாக உங்களுடைய உங்களுடைய ராசிக்கு நாலா இருந்தாலும் நாலாம் இடமும் ஒண்ணுதான், பத்தாம் இடமும் ஒண்ணுதான், ஏழாம் இடமும் ஒண்ணுதான். ஏன்னா ஒண்ணு நாலு ஏழு எல்லாமே கேந்திரம் தான், ஆறு எட்டு இல்லை, ரைட்டுங்களா? அப்ப தனுச ஏழாம் இடமா பாக்குறாரு. அப்ப தனுசு ஏழாம் இடமா பாக்குறாரு. அப்ப அதுக்கடுத்தது உங்க ராசிக்கு அப்போ அது உங்க மீனத்துக்கு நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு. அது மிதுன பகை வீடு. என்னமோ சொல்லுவோமே, குரு உம் ராமர் வனவாசம், இதெல்லாம் பழைய கதைகள். உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்க. உங்க ராசிக்கு நாலுல குரு இருக்கிறாருன்னா என்ன செய்வார்? போகத்தை கொடுப்பார். தாயாருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். தாயாருக்கு சின்ன சின்ன நோய் நொடியை கொடுப்பார். கொஞ்சம் வெளியே போறதுக்கும் கொடுப்பாரு. தாயார் அவனால வீட்டுல இருப்பாங்க, வெளியே போவாங்க. அந்த குரு பயிற்சி வரும்போது வெளியே போவாங்க. ஏன்னா காற்று ராசிக்கு போறாரு. அப்ப காற்று ராசி போகும்போது வெளியே போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய கிடைக்கும். இவனால இருந்துட்டு இப்பதான் எனக்கு வெளியே போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா? அதுதான் குரு பயிற்சி. ஆக மீன ராசிக்கு அந்த கிரகங்கள் பாவகத்துல ஒட்டுமொத்தமா இருக்கிறத மட்டும் நேயர்கள் தயவு செய்து கவனமாக பார்த்துக்கணுங்க. நாலு கிரகம் இருக்கும்போது மட்டும் அதை பார்த்துக்கணுங்க. மீதி கண்டிப்பாக போக்குவரத்தும் போக்குவரத்தும் சரி, பைனான்ஸும் சரி, நண்பர்களும் சரி, குளம் மனைவிமார்களும் சரி, குடும்பமும் சரி, எல்லா வகையிலையும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியவர்கள் மீனராசி நேயர்கள். வன்னியில தான் எள்ளு சாதம் தான், வன்னியில எள்ளு சாதம் காகத்துக்கு வைக்கிறது எல்லாமே பண்ணிட்டு வாங்க. அந்த தாக்கங்கள் குறையும் என்ற மாற்று கருத்து அல்ல. நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு மீன ராசிக்கு நாற்பது பர்சன்ட் வெள்ளையை யூஸ் பண்ணுங்க, மதிப்போடு இருங்க, மரியாதை இருங்க, கடல் சார்ந்து பயணத்தை தொடங்குங்க, ஜலம் சல சம்பந்தப்பட்ட நீர் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் எடுத்துக்கங்க. அகலக்கல் வைக்காதீங்க. என்ன ஏதுன்னு அப்படியே நீர் மாதிரியே நீர் மாதிரியே ஒட்டியும் ஒட்டாம இருக்கு பாத்தீங்களா? நீர் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியே ஓடிக்கொண்டே இருக்கிறது மாதிரி ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக ஓடிக்கொண்டே இருக்கும்போது மீன் தூண்டில் மாதிரி இருந்துக்குங்க. தூண்டில் மாதிரி இருந்துக்கண்டா நிச்சயமாக மீனராசி நேயர்களுக்கு இந்த சனி பயிற்சி ஜென்ம சனியாக இருந்தாலும் நிச்சயமாக தாக்கங்கள் குறையும் என்பதுதான் திண்ணம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.